ஓம் சாந்தி. இன்றைய முரளி 03/05/2025 காலை முரளி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தனக்குத்தான் ராஜ திலகத்தை இடுவதற்கான தகுதி மிக்கவராக ஆகுங்கள். எந்த அளவு படிப்பை படித்து ஸ்ரீமத் படி நடக்கிறீர்களோ அந்த அளவு ராஜ திலகம் கிடைத்துவிடும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த நினைவில் இருந்தீங்கன்னா ராவணத்தன்மையோட நினைவு மறந்து போகும்? எந்த நினைவில் இருந்தீங்கன்னா ராவணத்தன்மையுடைய நினைவு மறந்து போகும்? பதில், நாம் கணவன் மனைவி அல்ல, நாம் ஆத்மாக்கள். நாம் பெரிய பாபா, அதாவது சிவபாபாவிடமிருந்து சிறிய பாபாவின் பிரம்மா மூலம் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். இந்த நினைவு ராவணத்தன்மையின் நினைவை, அதாவது மாயையின் நினைவை மறக்க வைத்துவிடும். நாம் ஒரு தந்தையின் குழந்தைகள் என்ற நினைவு வந்தது என்றால் ராவணத்தன்மையின் நினைவு நீங்கிவிடும். இதுவும் கூட தூய்மையாக இருப்பதற்கான மிக நல்ல யுக்தியாகும். ஆனால் இதில் முயற்சி தேவை. பாடல்: உங்களை அடைந்து நாங்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். பாருங்கள், அனைவரும் திலகத்தை இங்கே புருவ மத்தியில் இடுகின்றனர். இந்த இடம் ஒன்று ஆத்மாவின் இருப்பிடம், அதாவது புருவ மத்தியங்கிறது ஆத்மாவுடைய சிம்மாசனமா இருக்குது. மற்றொன்று ராஜதிலகம். இங்கதான் ராஜதிலகம் இடப்படுகிறது. நெற்றி புருவ மத்தியில தான் ராஜதிலகம் இடப்படுகிறது. இது ஆத்மாவின் அடையாளமாகத்தான் இருக்கிறது. ராஜதிலகன்றது வந்து ஆத்மாவுடைய ஆத்மா வீட்டு ஆத்மா தான் ராஜா ஆகுது, அதனுடைய அடையாளமா இருக்குது. இப்போது ஆத்மாவுக்கு தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி தேவையா இருக்குது, உலகின் ராஜ்ய திலகம் தேவையா இருக்குது. சூரிய வம்ச சந்திர வம்சத்து மகாராஜா மகாராணி ஆவதற்காகத்தான் நாம படிச்சுட்டு இருக்கோம். படிப்பது என்பது தனக்குத்தானே ராஜ திலகம் இடுவதாகும். பாபாவுடைய முரளிய படிப்பை படிக்கிறோம்னா நம்மளுக்கு நாமளே ராஜதிலகம் ஈட்டுக்கிறோம். நீங்கள் இங்கே வந்ததே படிக்கிறதுக்காக தான். இங்கே அதாவது புருவ மத்தியில் வசிக்கக்கூடிய ஆத்மா சொல்லுது, பாபா நாங்க உங்ககிட்ட இருந்து உலகின் சுயராஜ்யத்தை அவசியமாக பிராப்தி செய்வோம், அதாவது அடைந்தே தீருவோம். தனக்காக ஒவ்வொருவரும் தனது முயற்சியை செய்ய வேண்டும். தனக்காகவும் தன்னுடைய முயற்சியை செய்யணும். நாங்கள் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்டுவோம் என்று சொல்கின்றனர். நாம் எப்படி நடக்கிறோம் என தங்களுடைய நடத்தையை பார்த்தபடி இருக்க வேண்டும். என்னுடைய நடத்தை எப்படி இருக்குதுன்னு பார்த்தபடி இருக்கணும். நாங்கள் எங்களுக்கு ராஜதிலகத்தை இடுவதற்காக தகுதி மிக்கவர்களாக ஆகியுள்ளோமா இல்லையா என நீங்களே அறிய முடியும். குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் நல்ல குழந்தைகளாக ஆகி காட்ட வேண்டும். பாபா, நாங்கள் உங்களுடைய பெயரை விளங்கச் செய்வோம், அதாவது புகழடையச் செய்வோம். நாங்கள் உங்களுடைய உதவியாளர்களாக, அதாவது எங்களுக்கே உதவியாளராக ஆகி பாரதத்தின் மீது எங்களது ராஜ்யத்தை நடத்துவோம். பாரதவாசிகள் சொல்கின்றனர் அல்லவா, எங்களுடைய ராஜ்யம். ஆனால் பாவம், அவர்களுக்கு நாம் விஷம் நிறைந்த நதியில் விழுந்து கிடக்கிறோம் என்பதே தெரியாது. ஆத்மாக்களாகிய நம்முடைய ராஜ்யம் இல்லை, ஆத்மாக்களாகிய நம்முடைய ராஜ்யம் இல்லை. இப்போது ஆத்மா தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது, உண்பதற்கு கூட கிடைப்பதில்லை. இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் போது பாபா சொல்கிறார், இப்போது நம்முடைய குழந்தைகளுக்கு உணவு கூட கிடைப்பதில்லை. இப்போது நாம் சென்று இவளுக்கு ராஜயோகம் கற்பிக்கலாம். ஆக தந்தை ராஜயோகம் கற்பிப்பதற்காக இந்த பூமிக்கு வருகின்றார். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை நினைவு செய்கின்றனர். அவரே புதிய உலகை படைப்பவர் ஆவார். தந்தை பதீத பாவனரும் ஆவார். ஞானக்கடலும் ஆவார். இது உங்களை தவிர வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. நம்முடைய பாபா ஞானக்கடல் சுகக்கடலாக இருப்பவர் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் மட்டும்தான் அறிவீர்கள். இந்த மகிமைகளை உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மறக்காதீர்கள். தந்தையின் மகிமைகள் அல்லவா? அந்த தந்தை மறுபிறவிகள் அற்றவர். அதாவது சிவபாபாவுக்கு மறுபிறவியே இல்லை. கிருஷ்ணரின் மகிமைகள் முற்றிலும் வேறானதாகும். பிரதம மந்திரி ஜனாதிபதி இவர்களின் மகிமைகள் வேறு வேறாக இருக்கின்றன அல்லவா? எனக்கும் கூட இந்த நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பார்ட் கிடைத்துள்ளது.
இது எல்லைக்கப்பாற்பட்ட நாடகம். இதன் ஆயுள் எவ்வளவு என நாடகத்தில் நடிகர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? தெரியவில்லை என்றால் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இதை தெரிந்து கொள்வதில்லை. மனிதர்கள் என்னவாக இருந்து என்னவாக ஆகிவிடுகின்றனர் என்ற இந்த வித்தியாசத்தை தந்தை வந்து புரிய வைக்கிறார். 84 பிறவிகள் எப்படி எடுக்கப்படுகிறது என்பது மனிதர்களுக்கு முற்றிலுமே தெரியாது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பாரதம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. படங்கள் இருக்கின்றன அல்லவா? சோம்நாத் கோவிலிலிருந்து எவ்வளவு செல்வங்கள் திருடிச் சென்றார்கள், எவ்வளவு செல்வங்கள் இருந்தன. இப்போது குழந்தைகளாகி நீங்கள் இங்கே எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையை சந்திப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். பாபாவிடம் ராஜ திலகத்தை ஸ்ரீமத் படி அடைவதற்காக வந்துள்ளோம் என குழந்தைகள் அறிவார்கள். கண்டிப்பாக தூய்மை அடைய வேண்டும் என தந்தை கூறுகிறார். பிறவி பிறவிகளாக விஷ நதியில் மூழ்கி களைத்து போகவில்லையா? நான் பாவி, நிர்குணமான தோல்வி அடைந்த எனக்குள் எந்த குணமும் இல்லை என்று சொல்லவும் செய்கின்றனர். அப்படியெனில் கண்டிப்பாக ஒரு சமயத்தில் இருந்த அந்த குணங்கள் இப்போது இல்லை. இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நாம் உலகின் எஜமானாக அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக இருந்தோம். இப்போது எந்த குணமும் இல்லை. இதையும் தந்தை புரிய வைக்கிறார். குழந்தைகளை படைப்பவர் தந்தையே ஆவார். ஆக தந்தைக்குத்தான் அனைத்து குழந்தைகளின் மீதும் இரக்கம் ஏற்படுகிறது. என்னுடைய நடிப்பும் நாடகத்தில் இருக்கிறது என தந்தை கூறுகிறார். எந்த அளவு தமோ பிரதானமாக ஆகியுள்ளனர். பொய்யான தவறான பாவங்கள், சண்டை என என்னென்னவெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. நாம் ஒரு சமயத்தில் உலகின் எஜமானனாக இரட்டை கிரீடதாரியாக இருந்தோம் என்பதை அனைத்து பாரதவாசி குழந்தைகளும் மறந்துவிட்டனர். நீங்கள் உலகின் எஜமானாக இருந்தீர்கள், பிறகு நீங்கள் 84 பிறவிகள் எடுத்து வந்தீர்கள் என்று தந்தை அவர்களுக்கு நினைவூட்டுகிறார். ஆச்சரியமாக உள்ளது. 84 பிறவிகளுக்கு பதிலாக 84 லட்சம் பிறவிகள் என்று ஏற்படுத்தி விட்டார்கள்.
பிறகு கல்பத்தின் ஆயுளை கூட லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லிவிடுகின்றனர். அடர்ந்த காரிருளில் இருக்கின்றனர் அல்லவா? எவ்வளவு பொய்! பாரதம்தான் உண்மையான கண்டமாக இருந்தது. பாரதம்தான் பொய்யான கண்டமாக இருக்கிறது. பொய்யான கண்டமாக யார் ஆக்கியது? உண்மையான கண்டமாக யார் ஆக்கியது? இது யாருக்கும் தெரியாது. ராவணனை பற்றி முற்றிலும் தெரியாது. பக்தர்கள் ராவணனை எரிக்கின்றனர். யாராவது தார்மீக மனிதர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு சொல்லுங்கள், மனிதர்கள் என்னென்னவெல்லாம் செய்கின்றனர். சத்யுகம் அதை சொர்க்கம் என சொல்கிறீர்கள். அங்கே சைத்தானாகிய ராவணன் எங்கிருந்து வந்தான்? நரகத்தின் மனிதர்கள் அங்கே எப்படி இருக்க முடியும்? அப்போது இது தவறு என புரிந்து கொள்வார்கள். நீங்கள் ராமராஜ்யத்தின் படத்தை வைத்து புரிய வைக்கலாம். இதில் ராவணன் எங்கிருந்து வந்தான்? நீங்கள் புரிய வைக்கவும் செய்கிறீர்கள், ஆனால் புரிந்து கொள்வதில்லை. அரிதாக யாராவது வெளிப்படுகின்றனர். நீங்கள் எவ்வளவு குறைந்த அளவில் இருக்கிறீர்கள். இன்னும் முன்னால் போக போக எத்தனை பேர் நிலைக்கப் போகிறார்கள் என புரியும். ஆக பாபா புரிய வைத்துள்ளார். ஆத்மாவின் சிறிய அடையாளத்தையும் இங்கேதான், அதாவது புருவ மத்தியில தான் காட்டுகின்றனர். பெரிய அடையாளம் ராஜ திலகமாகும். இப்போது தந்தை வந்துள்ளார். தனக்கு பெரிய திலகத்தை எப்படி வைப்பது? நீங்கள் சுயராஜ்யத்தை எப்படி பிராப்தியாக செய்ய முடியும் என்பதற்கான வழியை காட்டுகிறார். அதன் பெயரை ராஜயோகம் என வைத்துள்ளார். கற்றுக் கொடுப்பவர் தந்தையாவார். கிருஷ்ணர் தந்தையாக ஆக முடியாது. அவர் குழந்தை. பிறகு ராதையுடன் சுயம்வரம் நடக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கும். மற்றபடி கிருஷ்ணருக்கு இவ்வளவு ராணியர்கள் இருப்பதாக கூறிவிட்டனர். இது பொய் இல்லையா? ஆனால் இதுவும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. இப்படிப்பட்ட விஷயங்களை மீண்டும் கேட்க போகிறீர்கள். மறுபடியும் அடுத்த கல்பத்திலையும் வரக்கூடிய கல்பத்திலையும் கேட்பீங்க. இப்ப குழந்தைகளாகி உங்கள் புத்தியில இருக்குது, ஆத்மாக்களாக நாம் எப்படி மேலே இருந்து நடிப்பை நடிப்பதற்காக வருகிறோம். ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்று ஆத்மா எப்படி எடுக்கிறது? இது மிகவும் சகஜமாக உள்ளது அல்லவா? குழந்தை பிறந்தது என்றால் இதை சொல் என கற்றுக் கொடுக்கின்றனர். கற்றுக் கொடுக்கும் போது கற்றுக்கொள்கிறது. உங்களுக்கு பாபா என்ன கற்றுக் கொடுக்கிறார்? தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள்.
என்று மட்டும் சொல்கிறார். நீயே தாயும் தந்தையும் என பாடவும் செய்கிறீர்கள். ஆத்மா பாடுகிறது அல்லவா? அளவற்ற சுகம் கிடைக்கிறது. சிவபாபா நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். இங்கே நீங்கள் சிவபாபாவிடம் வந்திருக்கிறீர்கள். பாகிரதம் எனில் மனித வடிவில் உள்ள ரதம் அல்லவா? இதில் பரமபிதா பரமாத்மா வீற்றிருக்கிறார். ஆனால் ரதத்தின் பெயர் என்ன? பெயர் பிரம்மா என இப்போது நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் பிரம்மாவின் மூலம் பிராமணர்களை படைக்கிறார் அல்லவா? முதலில் உச்சி குடுமி போன்ற பிராமணர்கள் உருவாகின்றனர். பிறகு தேவதைகள். முதலில் பிராமணர்கள் தேவைப்படுகின்றனர். ஆகையால் விராட ரூபமும் காட்டியுள்ளது. பிராமணர்களாகி நீங்கள் தான் பிறகு தேவதைகளாகின்றீர்கள். தந்தை மிகவும் நல்ல முறையில் புரிய வைக்கிறார். ஆனாலும் கூட மறந்து விடுகின்றனர். குழந்தைகளே, நாம் கணவன் மனைவி அல்ல, நாம் ஆத்மாக்கள் என்பதை எப்போதும் நினைவில் வையுங்கள் என தந்தை சொல்கிறார். நாம் பெரிய பாபாவிடமிருந்து சிறிய பாபா மூலம் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்றால் ராவண குணங்களின் நினைவு மறந்துவிடும். இது தூய்மையாய் இருப்பதற்கான நல்ல யுக்தி ஆகும். பாபாவிடம் பல ஜோடிகள் தம்பதியர்கள் வருகின்றனர். இருவருமே பாபா என அழைக்கின்றனர். எப்போது நாம் ஒரு தந்தையின் குழந்தைகள் என நினைவு வருகின்றதோ பிறகு ராவண பழக்க வழக்கத்தின் நினைவு மறந்துவிட வேண்டும். இதில் உழைக்க வேண்டியுள்ளது. முயற்சியின்றி எதுவும் நடக்காது. நாம் பாபாவுடையவர் ஆகியுள்ளோம். அவரைத்தான் நினைவு செய்கிறோம். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழியும் என தந்தையே சொல்கிறார். 84 பிறவிகளின் கதை முற்றிலும் சகஜமானதுதான். மற்றபடி தந்தையை நினைவு செய்வதில் முயற்சி தேவைப்படுகிறது. முயற்சி செய்து குறைந்தபட்சம் 8 மணி நேரம் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கிறார். 1 மணி நேரம் அரை மணி நேரம் வகுப்பிற்கு வந்தீர்கள் என்றால் தந்தை நமக்கு கற்பிக்கிறார் என நினைவு வரும். இப்போது நீங்கள் தந்தையின் முன்னால் இருக்கிறீர்கள் அல்லவா? தந்தை குழந்தைகளே குழந்தைகளே என சொல்லி புரிய வைக்கிறார். குழந்தைகளாகி நீங்கள் கேட்கிறீர்கள், கெட்டதை கேட்காதீர்கள் என தந்தை சொல்கிறார். இதுவும் கூட இப்போதைய விஷயம்தான். நாம் ஞானக்கடலாகிய தந்தையிடம் அவர் முன்னால் வந்துள்ளோம் என இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். ஞானக்கடல் தந்தை உங்களுக்கு முழு சிருஷ்டி ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கிறார். பிறகு எடுப்பதும் எடுக்காததும் அவர்களை பொறுத்ததாகும். தந்தை வந்து இப்போது நமக்கு ஞானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் இப்போது ராஜயோகம் கற்றுக்கொள்கிறோம். பிறகு எந்த சாஸ்திரம் முதலானவற்றின் பக்தியின் அம்சமும் இருக்காது. பக்தி மார்க்கத்தில் ஞானம் சிறிதளவும் இருக்காது. ஞான மார்க்கத்தில் பிறகு பக்தி சிறிதளவும் இருக்காது. ஞான கடல் வரும்பொழுது ஞானம் சொல்வார். அவருடைய ஞானமே சத்கதிக்கானதாகும். சத்கதி வழங்கும் வள்ளல் ஒருவர்தான். அவர்தான் பகவான் என அழைக்கப்படுகிறார். அனைவரும் ஒரு பதித பாவனனைத்தான் அழைக்கின்றனர். பிறகு இன்னொருவர் எப்படி இருக்க முடியும்? இப்போது தந்தையின் மூலம் குழந்தைகளாகி நீங்கள் உண்மையான விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளே, நான் உங்களை எவ்வளவு செல்வந்தர்களாக ஆக்கிவிட்டு சென்றேன் என தந்தை சொல்கிறார். 5000 வருடங்களின் விஷயமாகும். நீங்கள் இரட்டை கிரீடதாரிகளாக இருந்தீர்கள். தூய்மையின் கிரீடமும் இருந்தது. பிறகு ராவணராஜ்யம் ஏற்பட்ட போது நீங்கள் பூஜாரிகளாக ஆகிவிடுகிறீர்கள். இப்போது தந்தை படிப்பிக்க வந்துள்ளார் எனும் போது அவரின் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். பிறருக்கும் புரிய வைக்க வேண்டும். நான் இந்த சரீரத்தை கடனாக எடுக்க வேண்டியுள்ளது என தந்தை சொல்கிறார். மகிமை அனைத்தும் அந்த ஒருவருடையது ஆகும். நான் பிரம்மா, அவருடைய ரதமாக, அதாவது சிவபாபாவுடைய ரதமாக இருக்கிறேன் பிரம்ம பாபா சொல்றார். நான் காளை மாடு அல்ல, பலியாவது அனைத்தும் உங்கள் மீது. பாபா உங்களுக்கு சொல்கிறார். இடையில் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு மட்டும் தனியாக எப்படி சொல்வார்? உங்களுக்கு கூறுகிறார், நானும் கேட்டுக்கொள்கிறேன். இவர் அதாவது பிரம்மா கூட முயற்சி செய்யும் மாணவர் ஆவார். நீங்களும் மாணவர்கள். இவரும் நினைவு, அதாவது இவரும் படிக்கிறார், தந்தையின் நினைவில் இருக்கிறார். எவ்வளவு குஷியில் இருக்கிறார். லட்சுமி நாராயணனை பார்த்து குஷி ஏற்படுகிறது. நாம் இப்படி ஆக போகிறோம். நீங்கள் இங்கே வந்ததே சொர்க்கத்தின் இளவரசன் இளவரசி ஆவதற்கு. ராஜயோகம் அல்லவா? லட்சியம் குறிக்கோளும் உள்ளது. படிப்பிக்க கூடியவரும் அமர்ந்திருக்கிறார். பிறகு ஏன் அவ்வளவு குஷி இல்லை? உள்ளுக்குள் மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். பாபாவிடமிருந்து நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கல்பமும் ஆஸ்தியை எடுக்கிறோம். இங்கே ஞான கடலிடம் வருகிறோம். நீரின் விஷயம் அல்ல. இதை தந்தை அருகில் அமர்ந்து புரிய வைக்கிறார். நீங்களும் இவர்கள் தேவதைகள் போல் ஆவதற்காக படித்து கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளுக்கு மிகவும் குஷி ஏற்பட வேண்டும். நாம் இப்போது நம் வீட்டிற்கு செல்கிறோம். இப்போது யார் எவ்வளவு படிக்கிறீர்களோ அந்த அளவு உயர்ந்த பதவி அடைவீர்கள். ஒவ்வொருவரும் தம் முயற்சியை செய்ய வேண்டும். மனச்சோர்வு அடைந்து விடாதீர்கள். மிகப்பெரிய லாட்டரியாகும். புரிந்து கொண்டிருந்தாலும் பிறகு ஆச்சரியப்படும்படியாக ஓடிப்போய் படிப்பை விட்டு விடுகின்றனர்.
மாயை எவ்வளவு பலம் வாய்ந்தது. நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தனக்குத்தானே ராஜ திலகத்தை வைத்துக் கொள்வதற்காக தகுதி மிக்கவராக வேண்டும். நல்ல குழந்தைகளாகி நிரூபித்து காண்பிக்க வேண்டும். நடத்தையை மிகவும் ராயலாக வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தைக்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும். நாம் மாணவர்கள் பகவான் நமக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷியில் படிப்பை படிக்க வேண்டும். ஒருபோதும் முயற்சியில் மனச்சோர்வு அடையக்கூடாது. வரதானம், தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் திருமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவராகுக. தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் திருமூர்த்தி என்ற படைப்பை உதவியாளராக மாற்றக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மூன்று விதமான சக்திகள்: மனம், புத்தி, சம்ஸ்காரம். இது படைப்பவராகிய உங்களிடம் படைப்பை, அது படைப்பவராகிய உங்களின் படைப்பாகும். இவற்றை தனது அதிகாரத்தின் சக்தி மூலம் உதவியாளராக மாற்றிக்கொள்ளுங்கள். எப்படி ராஜா தான் எந்த செயலும் செய்வதில்லை, ஆனால் செய்ய வைக்கிறார். செய்யக்கூடிய ராஜ்யத்தின் பணியாளர்கள் தனியாக இருப்பார்கள். அதுபோல ஆத்மாவும் செய்ய வைக்கக்கூடியவராகும். செயல்படுவது இந்த விசேஷ மூன்று சக்திகளாகும். எனவே மாஸ்டர் படைப்பவர் என்ற வரதானத்தை நினைவில் வைத்து திருமூர்த்தி சக்திகளையும் சாக்கார கர்மேந்திரங்களையும் சரியான பாதையில் நடத்துங்கள். ஸ்லோகன், அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக
கர்மேந்திரியங்களையும் சரியான பாதையில் நடத்துங்கள். ஸ்லோகன்: அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவர் ஆகுங்கள். அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை பெறுவதற்காக தெளிவானவர் ஆகுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.